ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து பத்தாம் திருமொழி திருக்கோவலூர் பாசுரம். அருமையான பதியம் இது. பாருங்க எப்படி இருக்கு. மஞ்சாடு வர ஏழும் கடல்கள் ஏழும் வானகமும் மண்ணகமும் மற்றுமெல்லாம் எஞ்சாமல் வயிற்றடக்கி ஆலின் மேல் இளந்தளிரில் கண் வளர்ந்த ஈசன் தன்னை துஞ்சாநீர் வளம் சுரக்கும் பெண்ணைத் தென்பால் தூய நான்மறையாளர் சோமுச் செய்ய செஞ்சாலி செஞ்சாலி விளைவயலுள் திகழ்ந்து தோன்னும் திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. ஆத வஞ்சாடும் வரையேழ், மஞ்சாடுன்னா மேகங்கள் படிந்திருக்கிற மலைகள் கடல்கள் எல்லாவற்றையும் ஒன்றையும் விடாமல் தன்னுடைய வயிற்றில் அடுக்கி அடுக்கி ஆலில் ஆலின் இளந்தரையில் கண்டு என்ற அந்த பெருமானை எங்கு பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறார். எங்கே பார், துஞ்சா நீர் வரம் சுரக்கும் நீர் சுந்தா நீர் வளம் சுரக்கும், ஒரு குறைவும் இல்லாமல் நீர்வளம் சுருக்குகின்ற பெண்ணையாற்றின் தென்கரையில் இருக்கிறார் அவர். இந்த தூய நான் மறையாளர் சோமுச்செய்ய அந்தணர்கள் சோமயாகம் செய்ய செஞ்சாலி வளைவியலுள் சிவப்பான சிவந்த சிவந்த நிறத்தில் இருக்கிற நெல் விளைகின்ற வயல்களுக்கு நடுவே இருக்கிற திருக்கோவலூரில் பார்த்தேன் நான் அப்படின்னு சொல்கிறார். இதுதான் அர்த்தம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். மஞ்சாடு வர ஏழும் கடல்கள் கடல்கள் ஏழும் வானகமும் மன்னமும் மற்றுமெல்லாம் எஞ்சாமல் வயிற்றிடக்கி ஆலின் மேல் போர் கிளந்தளிரில் கண் வளர்ந்த ஈசன் தன்னை துஞ்சா நீர் வளம் சுரக்கும் பெண்ணை தென்பால் தூய நான்மறையாளர் சோமுச்செய்ய செஞ்சாலி விளைவயலுள் திகழ்ந்து தோன்னும் திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. கொந்தளர்ந்த நறுந்துழாய் சாந்தம் தூபம் கொண்டு அமரர் தொழ பணங்கொள் பாம்பில் சந்தனி மென்முனை மலராள் தரணி மங்கை தாம் இருவர் அடிவருடும் தன்மையானை வந்தனை செய்து இசைகேழ் ஆரங்கம் ஐந்து வளர் வேள்வி நான்மறைகள் மூன்று தூயம் சிந்தனை செய்து இருபொழுதும் ஒன்றும் செல்வத் திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே.
இந்த இதெல்லாம் என்ன விஷயம்னு பாருங்க. அதாவது பாற்கடலில் பள்ளி கொண்டு இருக்கின்றான் பெருமான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அவ அவனை அமரர்கள் கொண்டாடுகிறார்கள். அதில் இவர்கள் மலரா மலரால் அணிமங்கை அப்படின்னு லக்ஷ்மி பிராட்டியம் பூமி பிராட் தரணிமங்கை பூமி பிராட்டியம் அடிபடரும் நிலையில் இருக்கிறான் அவன். அங்கே நிறைய எழுதியிருக்காருங்க. சிந்தனை செய்து வந்தனை செய்து இசை ஏழு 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 இசை ஆரங்கம் ஐந்து வேள்வி நான்கு வேதம் இதையெல்லாம் எப்பொழுதும் ஒன்றி இருக்கும். அதான் எழுதியிருக்கார் அவர். எப்படி ஒன்றும்னு ஒரு வார்த்தை போட்டிருக்கு. ஆரங்கம் ஐந்து வளர்வேள்வி நான்கு மறைகள் மூன்று தீயம் மூன்று விதமான யஜ்யங்கள் சிந்தனை செய்து அதை பற்றி யோசித்து பண்ணி கொண்டிருக்கின்ற இருபொழுதும் ஒன்றும் இருபொழுதும் ஒன்றும் அப்படின்னா முழித்து முழித்து கொண்டிருக்க நேரமெல்லாம் யோசித்து கொண்டிருக்க செல்வ திருக்கோவலூர்னு சொல்கிறார். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். எங்கே இருக்கு? கொந்தலர்ந்த நறுந்துழாய் சாந்தம் தூபம் தீபம் கொண்டு அமரர் தொழ பணங்கொள் பாம்பில் சந்தனி மென்முலை மலராள் தரணிமங்கை தாம் இருவர் அடிவருட அடிவருடும் தன்மையானை சிவந்தனை செய்து இசையேழாரங்கம் ஐந்து வளர்வேள்வி நான்மறைகள் மூன்று தீயம் சிந்தனை செய்து இருபொழுதும் செல்வ திருப்பொழுதும் ஒன்றும் செல்வ திருக்கோவலூர் தன்னுள் தர் செல்வ திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. அடுத்து பார்ப்போம். கொழுந்து அலரும் மலர்ச்சோலை குழாங்கொள் பொய்கை கோள் முதலை வாழ்கையிற்று கொண்டற்கு எழ்கி அழுந்திய மாக்களிற்றினுக்கு அன்று ஆழியேந்தி அந்தரமே வரத்தோன்றி அருள் செய்தானை எழுந்து எழுந்த எழுந்த மலர்க்கரு நீலம் இருந்து இருந்து இல் காட்ட இரும்புன்னை முத்தரும்பி செம்பொன் காட்ட செழுந்தடர்ந்த கமலம் தீவிகை போல் காட்டும் தீவிகை போல் காட்டும் திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. மேலே அர்த்தம் புரியுறது உங்களுக்கு. கஜேந்திரன் மோட்சத்தை பற்றி விவரமாக சொல்கிறார் அவர். அதான் கொழுந்து அலரும் மலர்ச்சோலை குழாங்குள் பொய்கை, அந்த பொய்கை சுற்றி நிறைய இருக்குது அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கோங்க. அதனை ஆழி ஏந்தி அந்த நம்பரத் தோன்றி இந்த உலகமே தெரி பார்க்கும்படியாக வந்து தோன்றி அருள் செய்தானை, கஜேந்திரனுக்கு அருள் செய்தவனை. இந்த இடத்துல இந்த மூணு கடைசி மூணு லைனை நம்ம நம்ம புரிஞ்சுக்கணுன்னா, திருக்கோவலூரில் வந்து ஒரு தட்டார் வேலை செய்கிற மாதிரி இருக்கான். அங்கே என்னென்ன ஒன்று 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 காட்டுறதுன்னு போட்டிருக்கார். என்னென்ன சொல்கிறார் பாருங்க. கருநீலம் இருந்து கில் காட்ட, இருட்டாக இருக்கும் அந்த அந்த தட்டாரோட இடமெல்லாம். ஏன்னா கரியெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறனால, அதனால் இருள் காட்டன்னா அதனுடைய கருப்பு நிறத்தை காட்ட, இரும்புன்னை முத்தமரும்பி செம்பொன் காட்ட, தங்கம் இருக்கும் தட்டார்கிட்ட, அதனால் செம்பொன்னை அந்த இரும்புன்னை மலர் அரும்பி காட்டுகிறது. அப்புறம் செழுந்தடன் நீர்க்கமலம் தீபிகை போல் நெருப்பு இருக்கும், அங்கே இருக்கிற தாமரைகள்லாம் அந்த நெருப்பை காட்டுகிறது. இவ்வாறான காட்டும் திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. படிக்கலாம் நினைக்கிறேன். கொழுந்து அலரும் மலர்ச்சோலை குழாங்கொள் பொய்கை கோள் முதலை வாழ்கையிற்று கொண்டு அதற்கு எழ்கி அழுந்திய மாகளிற்றினுக்கு அன்று அழியேந்தி அந்தரமே ஏந்தி அந்தரம்பரத் தோன்றி அருள் செய்தானே. அதான் அர்த்தம். எழுந்த எழுந்த மலர்கரு நீலம் இருந்தியில் காட்ட இரும்புன்னை முத்தரும்பி செம்பொன் காட்ட செழுந்தடன் நீர் கமலம் தீவிகை காட்டும் திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. இதான் பார்க்கணும். அதுக்கப்புறம் அரும்பி சரி தாங்கரும் தாங்கரும் போர் மாலி பட பறவையூர்ந்து தராதலத்தோர் குறை முடித்த தன்மையானை ஆங்கு அரும்பி கண்ணீர் சோர்ந்து அன்பு கூறும் அடியவர்கட்கு ஆர் அமு ஆர் அமு ஆர் அமுதன் ஆர் அமுதம் ஆனான் தன்னை தாங்கரும்பு சுரபுன்னை குறவோர் சோலை குழாவரி வண்டு இசை பாடும் பாடல் கேட்டு சுரும்பு கண்வளரும் கழனி சூழ்ந்த திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. அந்த இடத்துல மேலே தாங்கரும் போர் மாலி பட, தாங்க முடியாத வீரம் மிக்க மாலி, அவரெல்லாம் சுமாலி அப்படின்னு ராவணனுடைய மூதாதையர்கள் அவர்களெல்லாம் அழியும்படியாக பறவை ஊர்ந்து தராதலத்தோர் குறை புடைத்த தன்மையானை, இந்த பூமியில் உள்ளோர்களுடைய குறையை போக்கின அந்த பெருமானை அதான் பார்த்தோம். இந்த இடத்துல ஊரை பற்றி சொல்கிறார். ஆங்கு அரும்பி கண்ணீர் சோர்ந்து அன்பு கூறும் அடியவர்கட்கு ஆர் அமுதம் ஆனான் தன்னை. அடியவர்களுக்கு அவன் ஆறாமுதம் போன்றிருக்கிறான். ஆங்கு கண்ணீர் அரும்பி சோர்ந்து அன்பு கூறும் அடியவர்கட்கு ஆர் அமுதம் ஆனான் தன்னை. அப்புறம் ஊரை பற்றி சொல்கிறார். கோங்கரும் சுரபுன்னை குறவாறு சூலை குழாவரி வண்டி இசை பாடும் பாடல் கேட்டு, வண்டிகள் ரீங்கரிக்கிறது, இதை கேட்டு சுரும்பு கண் வளரும் கழனி சூழ்ந்த, சுரும்பும் ஒரு வகையான வண்டு தான், இவைகளெல்லாம் தூங்கிறது. அப்படிப்பட்ட கழனி சூழ்ந்த திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. பழக்கலாம் வைக்கிறேன். தாங்கரும் போர் மாலி பட பறவை ஊர்ந்து கரட பறவை ஊர்ந்து தராதலத்தோர் குறை முடிப்பும் தன்மைதானை குடிமு குறை முடித்த தன்மையானை ஆங்கு அரும்பி கண்ணீர் சோர்ந்து அன்பு கூறும் அடியவர்கட்கு ஆர் அமுதம் ஆனான் தன்னை. கோங்கரும்ப கோங்கரும் கோம்மரும்பு சுரமுன்னை குறவாறு சூலை குழாவரி வண்டு இசை பாடும் பாடல் கேட்டு தீங்கரும்பு, சுரும்பு இல்லை தீங்கரும்பு, கரும்பு தூங்கிறதான், தீங்கரும்பு கண் வளரும் கழனி சூழ்ந்த திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. அப்புறம் அடுத்த பாசுரம் பார்க்கலாமா? எப்படி இருக்கு எப்படி இருக்கு அடுத்த பாசுரம்? ரைட். கரை வளர்வேல் கரன் முதலா கவந்தன் பாலி கணை ஒன்றினால் மடிய இலங்கை தன்னுள் பிறை ஏற்று வாழ் அரக்கர் சேனையெல்லாம் பெருந்தகையோடு உடன் துணிந்த பெம்மான் தன்னை பெம்மான் தன்னை பெம்மான் தன்னை நிறையணைந்த சாரி பெம்மான் தன்னை சிறை வளர புகழ் வளர மாடந்தோன்றும் மண்டபம் ஒன்றுளி அனைத்தும் வாரமோத மோத சிறை அணைந்த பொழில் அணைந்த தென்றல் வீசும் திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. இந்த காரார்வேல் கரன் சாரி கரைவளர் கரைவளர்னா அவன் வேள் வாலில் வாழில் கரை படிஞ்சிருக்குமா எதிரிகளுடைய வா கரை இரத்த கரையெல்லாம். அப்படிப்பட்ட கரன் முதலா கரன் முதலா கவந்தன் வாலி கணை ஒன்றினால் மடிய அவர்களெல்லாம் ஒரு அம்பினால் மடியும்படியாக இலங்கை மடிய கரெக்டா எல்லாம் வாழ் பிறைய களை ஒன்றினால் மடிய இலங்கை தன்னுள். ஆச்சா, பிறைய இற்று வாழ்டரக்கர், பிறை போன்ற பற்கள், அப்படிப்பட்ட வலிமையான அரக்கர்கள் எல்லாம் சேனையெல்லாம் பெருந்தகையோடு ராவணனோடு பெருந்தகையோடு உடன் துணிந்த பெம்மான் தன்னை. அர்த்தம் அர்த்தம் உங்களுக்கு. அப்புறம் மறை வளர புகழ் வளர மாடந்தோறும் மண்டபம் ஒந்துளி கனைத்தும் வாரமோத. இந்த வாரம் ஓத அப்படின்னா அதாவது வேதத்தில் ஒரு பகுதியை வாரத்துக்கு ஒரு முறையாக அதாவது ஓத வேண்டும்னு ஒரு ஒரு பயிற்சி இருக்குது. அந்த பயிற்சி வந்து தொழில்னா திருவெல்லாம் இந்த பயிற்சி நடந்து கொண்டிருக்குங்கிறது தான் இப்படி எழுதியிருக்கார். எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. மறை வளர புகழ் வளர மாடந்தோறும் மண்டபம் ஒன்துளி கனைத்தும் வாரம் போத, அதான் அர்த்தம். சிறையணைந்த பொழில் நனைந்த தன்றல் வீசும். அது ரொம்ப நெருக்கி இருங்க நெருங்கி இருக்கிற இந்த பொழில் தான் சிறை. அது வழியாக இந்த தென்றல் காற்று வீசுகிறது. தென்றல் வீசும் திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. படிக்கலாம்னு நினைக்கிறேன். கரை வளர்வேல் கரன் முதலா கபந்தன் வாலி கணை ஒன்றினால் மடிய இலங்கை தன்னுள் பிறையேற்று வாளரக்கர் சேனையெல்லாம் பெருந்தகையோடு உடன் துணிந்த பெம்மான் தன்னை. மறை வளர புகழ் வளர மாடந்தோறும் மண்டபம் ஒன்துளி கனைத்தும் வாரம் போத சிறை கணைந்த பொழில் நனைந்த தென்றல் வீசும் திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. உரியார்ந்த நறுவெண்ணை ஒளியால் சென்று அங்கு உண்டானை கண்டு ஆட்சியர் உடலோடு ஆ உரலோடு ஆர்க்க தரியார்ந்த கருங்களிரே போல நின்று தடங்கண்ணால் பனிமல்கும் தன்மையானை வெறியார் வெறியார்ந்த மலர் ம வெறியார்ந்த மலர் மகள் நாமங்கையோடு வியன்கலை எண் தோளினால் விளங்கு செல்வ திருக்கோவலூர் தோ சாரி செல்வ செறியார்ந்த மணிமாடம் திகழ்ந்து தோன்னும் திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே.
உரியார்ந்த நறுவெண்ணை ஒளியால் சென்று, தன்னுடைய பல்லு அவர் பிரகாசமாக இருக்குமா கண்ணனோடது, தன்னுடைய பல் பல்லில் இருந்து வெளிப்பட்ட ஒளியினால் இதெல்லாம் திருடினான்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். சென்று ஒளியால் சென்று அங்கு உண்டானை, அங்கு திருடியதை சாப்பிட்ட அவனை உண்டானை கண்டு ஆட்சியர் அர்த்தமாக இருக்குது. உடரோடு ஆர்க்க அர்த்தமாக இருக்குது. தரியார்ந்த கருங்களிரே போல நின்று, தறியில் கட்டப்பட்ட பெரிய யானை போல நின்றான் கண்ணன். நின்று தடங்கண்கள் பணிமல்கும் தன்மையானை, கண்ணில் நீர் அழறானாகும் கற்பனை பண்ணிக்கோங்க. கண்மையானை விரியார்ந்த, இப்போ பாசனம் படிச்சுடலான்னு நினைக்கிறேன். உரியார்ந்த நறுவெண்ணை ஒளியால் சென்று அங்கு உண்டானை கண்டு ஆட்சி உரலோடு ஆர்க்க தரியார்ந்த கருங்களிரே போல நின்று தடங்கண்கள் பணிமல்கும் தன்மையானை வெறியார்ந்த மலர்மகள் அப்படின்னு லக்ஷ்மி பிராட்டி, நாமங்கை சரஸ்வதி நாமங்கை வெறியார்ந்த நரும் வெறியார்ந்த படிக்குமா வெறியார்ந்த மலர் மகள் நான் மங்கையோடு வாசனை இருக்கிற மலர் மகள்னு அர்த்தம் பண்ணிக்கலாம் நம்ம. அப்புறம் நாமங்கை நாமங்கையோடு வியன்கலை என் தோழினால் விளங்கு சொல்கிற துர்க்கையை சொல்கிற இவர்களெல்லாம் இருக்கின்ற செல்வ செறியார்ந்த மணிமாடம் திகழ்ந்து தோன்றும் செல்வ செழிப்போடு இருக்கின்ற மாடங்கள் தோன்றுகின்ற திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. படிச்சுள்ளாமா? உரியார்ந்த நறுவெண்ணை ஒளியால் சென்று அங்கு உண்டானை கண்டு ஆட்சி உரலோடு ஆர்க்க தரியார்ந்த கருங்களிரே போல நின்று கண் படங்கண்கள் படிமல்கும் தன்மையானை விரியார்ந்த மலர்மகள் நாமங்கையோடு வியன்கலை என் தோளினால் விளங்கு செல்வ மணிமாட செல் செல்வ செல்வ செறியார்ந்த மணிமாடங்கள் தோன்று திகழும் திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. அடுத்த பாசுரம் பாருங்க. இருங்கை மாகரி இருங்கை மாகரி புனிந்து பரியை கீறி இணை வினைகள் ஏழடர்த்து மருதம் சாய்த்து அப்புறம் வரும் சகடம் இர உதைத்து மல்லையட்டு வஞ்சம் செய் கஞ்சனுக்கு நஞ்சானான் நவனை நஞ்சு ஆனானை. அப்புறம் சுருங்க சுருங்கமுகு கன்னட படிக்கிறேன்னா க கருங்கமுகு பசும்பாளை வெண்முத்து ஈன்று வாயெல்லாம் காயெல்லாம் மரகதமாய் பவளம் காட்ட செருந்தி மிஸ் செருந்தி மிக மொட்டலர் மொட்டலர்ந்தும் தேன்கொள் சோலை திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. இருங்கை மாகரிரு முனிந்து குவலயாபீடத்தை முனிந்து பரியை கீறி குதிரையாக வந்த அரக்கனை அழித்து இனவுடைகள் ஏழு அடர்த்து நப்பின்னைக்காக எழுதுகளை அடர்த்து மருதம் சாய்த்து இரு இணைந்திருந்த மருது மரங்களை சாய்த்து வரும் சகடம் கிர உதைத்து சகடாசுரனை உதைத்து மல்லைகட்டு மல்லர்களை அழித்து வஞ்சம் செய் கஞ்சனுக்கு அர்த்தமானது நஞ்சு ஆனானை நஞ்சனுக்கு நெருப்பான நஞ்சன் நெறி நெரு ஒரு நெஞ்சில் நெருப்பாக இருந்தான்னு படிச்சிருக்கோம். இங்கே கஞ்சனுக்கு விஷமாக ஆனவனை நஞ்சு ஆனானை. அப்புறம் கருங்கமுகு பசும்பாளை வெண்முத்தீன்று காயெல்லாம் மரகதமாய் பவளம் காட்ட செருந்து செருந்தி மிக மொட்டலர் செருந்தி மிக மொட்டலர்ந்தி தேன்கொள் சோலை திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. படிக்கலாம்னு நினைக்கிறேன். அடுத்த பாசுரம். பாரேறு பெரும்பாரம் தீர பண்டு பாரதத்து தூதியங்கி பார்த்தன் செல்வத்தேரேறு சாரதியாய் எதிர்ந்தோர் சேனை செருக்களத்து திரள் அழிய செற்றான் தன்னை போரேறு ஒன்று உடையானும் அழகை கோனும் புரந்தரனும் நான் முகனும் இருந்தும் இரு பொருந்தும் ஊர் போல் சிறேறும் மறையாளர் நிறை சீரேறும் மறையாளர் நிறைந்த செல்வ திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. பாரேறு பெரும்பாரம் தீர பூமியினுடைய பாரம் தீரும்படியாக பாரேறு பெரும்பாவம் தீர பண்டு முன்னொருகால் பாரதத்து தூதியங்கி மகாபாரதத்தில் மகாபாரத யுத்தத்தில் தூதாகச் சென்று அப்புறம் என்ன பண்ண பார்த்தன் செல்வத்தேரேறு சாரதியாய் அர்த்தமாக சாரதியாய் எதிர்ந்தார் சேனை எதிர்பட்ட எதிர்த்தவர்களுடைய சேனையெல்லாம் சிறுக்களத்து சண்டையில திரள் அழிய செற்றான் தன்னை அவர்களுடைய பெருமையெல்லாம் போகும்படியாக அழித்தவனை நான் எங்கு பார்த்தேன்னு சொன்னேன். போரேறு ஒன்றுடையானும் அப்படின்னு சிவனை சொல்கிறார். போரேறு சிவனுடையானும் அழகை கோனும் அழகை கோனும்னு குபேரனை சொல்கிறார். செல்வத்துக்கு ராஜாவான குபேரனை சொல்கிறார். புரந்தரனும் இந்திரனை சொல்கிறார். நான் முகனும் பிரம்மாவை சொல்கிறேன். பொருந்தும் ஊர் போல், இவர்களெல்லாம் இருக்கின்ற ஊர் போல் இருக்கிறதான். யாரெல்லாம் அப்படி இருக்கான்னா சீரேறு மறையாளர் நிறைந்த, இந்த சீரேறு மறையாளர்லாம் சீரேறுன்னா நன்கு வேதம் தெரிந்தவர்கள்லாம் எப்படி இருக்கான்? சிவனை போல, பிரம்மாவை போல, இந்திரனைப் போல, குபேரனைப் போல இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட திருக்கோவலூரில் பார்த்தேன்னு சொல்கிறேன். படிக்கலாம் நினைக்கிறேன். பாரேறு பெரும்பாரம் தீர பண்டு பாரதத்து தூதியங்கு பார்த்தன் செல்வத்தேரேறு சாரதியாய் எதிர்ந்தார் சேனை செருக்களத்து திரள் அழிய செற்றான் தன்னை. போரேறு ஒன்றுடையானும் அழகைக்கோனும் புரந்தரனும் நான் முகனும் பொருந்தும் ஊர் போல் சீரேறு மறையாளர் நிறைந்த செல்வ திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. அப்புறம் பாவம். தூவடிவின் பூமகள் மங்கையோடு சுடராழி சங்கு இருபால் பொலிந்து தோன்ன காவடிவின் கற்பகமே போல நின்று கலந்தவர்க்கு அருள் புரியும் கருத்தினானை. சேவடி கை திருவாய் கண் சிவந்தாடை செம்பொன்சை திருவுருமா திருவுருவானான் தன் திருவுருவு ஆனான் தன் திருவுருவம் ஆனான் தன்னை. தீவடிவின் சிவனே அயனே போல் வார் மன்னு திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. தூவடிவின் பார்மகள் பூமி பிராட்டி பூமங்கையோடு லக்ஷ்மி பிராட்டியோடு சுடராழி சங்கு இடபால் இருபால் பொலிந்து தோன்ன சங்கரம் சங்க சக்கரமும் ரெண்டு பக்கமும் தோன்றுறது. கா வடிவின் கற்பகமே போல நின்று ஒரு பெரிய பூங்கா போல இருக்கான். அதுவே பெரிய பொழில் மாதிரி சோலை மாதிரி இருக்கான் பெருமாளே. ஆனால் கற்பகம் கற்பக பூங்கா மாதிரி நின்று கலந்தவர்களுக்கு அருள் புரியும், தன்னை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் அருள் புரிகின்ற கருத்தினானை எப்படிப்பட்டவனை. இப்படி சே சேவடி கை திருவாய்க்கண் சிவந்தாடை செம்பொன்சை திருவுருவம் ஆனான் தன்னை. சிவந்த உருவமாய் இருக்கிறான். எல்லாமே சேப்பாக இருக்குது. சேவடி திருவடிகள், கண்ணு, திருவாய், ட்ரெஸ்ஸு எல்லாமே சேப்பாக இருக்குது. அப்படி ஆனான் தன்னை தீவடிவின் சிவனே சீவடியின் சிவன் அயனே போல்வார். சிவன் சிவனாகவும் பிரம்மாகவும் போன்றிருப்பவர்கள் மண்ணு திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் நானே. படிக்கலாம்னு நினைக்கிறேன். தூவடிவின் பார்மகள் பூமங்கையோடு சுடராழி சங்கு இருபால் பொலிந்து தோன்ன அர்த்தம் காவடிவின் கற்பகமே போல நின்று கலந்தவர்கட்கு அருள் புரியும் கருத்தினானை, சேவடி கை திருவாய் கண் சிவந்த ஆடை செம்பொன்செய் திருவுருவம் ஆனான் தன்னை, தீவடிவின் சிவன் அயனே போல் வார் மன்னு திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. கடைசி பாசுரம். வாரணம் கொள் இடர்கடிந்த மாலை நீல மரதகத்தை மழை முகிலே போல் வான் தன்னை, சீரணங்கு மறையாளர் நிறைந்த செல்வத் திருக்கோவலூரதனுள் கண்டேன் என்ன. வாரணங்கு முலைமடவார் மங்கைவேந்தன் வாழ்கலியன் ஒலி ஐந்தும் ஐந்தும் வல்லார், காரணங்களால் உலகம் கலந்து அங்கு ஏத்த கரந்து எங்கும் பரந்தானை காண்பர் தாமே. கரந்தெங்கும் பரந்தானை காண்பர் தாமேன்னா எல்லா இடத்திலும் கரந்துன்னா மறைந்து கொண்டிருக்கிறான், எல்லா இடத்திலும் இருக்கிறான். அப்படிப்பட்டவனை இவர்கள் பார்ப்பார்கள், இந்த பாசுரங்களை அறிந்தவர்கள் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். மாத்தம் ஒருத்தரம் படிச்சுடலாம். வாரணங்கொள் கிடற்கணிந்த மாலை, கஜேந்திரனுடைய இடரை கணிந்த மாலை, நீல மரகதத்தை மழை முகிலே போல் வான் தன்னை காளமேகத்தை போன்றவனை, சீரணங்கு மறையாளர் நிறைந்த அர்த்தமாக வேதம் தெரிந்தவர்கள் நிறைந்த செல்வ திரு திருக்கோ செல்வ திருக்கோரவதனுள் கண்டேன் என்று யார் சொன்னா? வாரணங்கு மலை வாரணங்கு முலைமடவார் மங்கை வேந்தன், திருமங்கை வேந்தன், வாழ்கலியன் அர்த்தமானது அதுவும் திருமங்கை ஆழ்வார். ஒலி மாலை ஐந்தும் ஐந்தும் வல்லார் காரணங்களால் உலகம் கலந்து அங்கு ஏத்த. எல்லாருக்கும் ஏதோ ஒரு பிரயோஜனம், அதை கருதி உலகமே வந்து ஏற்றுகின்றது அந்த திருக்கோவலூரில். ஏத்த கறந்து எங் ஏத்த கறந்து எங் வல்லார் ஏத்த கறந்து எங்கும் பறந்தானை காண்பர் தாமே. நம்ம ஏதோ அவனை பார்க்கலாம்னு சொல்கிறார். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். வாரணம் கொள்கிடற்கடிந்த மாலை நீல மரதகத்தை மழை முகிலே போல்வான் தன்னை சீரணங்கு மறையாளர் நிறைந்த செல்வத் திருக்கோவலூரதனுள் கண்டேன் என்ன. வாரணங்கு முலை மடவார் மங்கை வேந்தன் கலியன் வாழ்கலியன் ஒலியை வாழ்களி ஒலி ஐந்தும் ஐந்தும் வல்லார் காரணங்களால் உலகம் கலந்து அங்கு ஏத்த கரந்து எங்கும் பரந்தானை காண்பர்தாமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.